Hallelujah. Amen. கிறிஸ்துவண்டை வந்து விட்டால், அவருக்கு வாழ்க்கை கொடுத்து விட்டால், ஆமென், உலகத்தின் பங்குகளை அனுபவிக்காமல் போய்விடுவோமோ, மகிழ்ச்சி இல்லாமல் போய்விடுமோன்னு நினைக்கிறவர் நிறைய பேர். நான் இங்க சொல்றேன், உலகம் தரக்கூடாத மகிழ்ச்சியை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் ஒரே, ஒரே இடம் குமாரனாகிய இயேசு ஒருவரே. ஹல்லேலூயா. உலகத்துல வாழணும் பாஸ்டர், வாழ்றது கொஞ்ச நாள் பாஸ்டர், கொண்டாடி முடிக்கணும் பாஸ்டர், கொண்டாட நிறைய பேர் திண்டாடி இருக்கான். ஆனா கர்த்தர் கிட்ட வந்தவங்க யாரையுமே கர்த்தர் இன்னும் கைவிடவே இல்லை. There is no, if we call fun in the world, கொஞ்சம் எல்லாருக்கும் இது இருக்கு. ஆனா நிஜமான சந்தோஷம், நிஜமான மகிழ்ச்சி, ஆமென், ஒரே ஒரு இடத்தில் தான் உண்டு, அது கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. ஹல்லேலூயா. எத்தனை பேர் இயேசுவுக்காக நான் வாழ்வேன்னு சொல்றீங்க? நான் சாகும்போது இயேசுவை ஏற்றுக்கொள்றேன், எப்ப சாவேன்னு தெரியாது, இன்னைக்கே ஏத்துக்கோ. உலகத்துல எங்கேயுமே இந்த மகிழ்ச்சி கிடையாது. ஆமென். Blessed என்பது மெக்காரியோஸ், it is the joy, it is the happiness, சந்தோஷம், மகிழ்ச்சியை காட்டுகிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்று இருபத்தாறில் பேதுரு யூதர்களை பார்த்து பிரசங்கம் பண்ணும்போது இருபத்தாறில் என்ன சொன்னார் என்பதை உங்களுக்கு காட்டுகிறேன். Unto you first God, having raised up his son Jesus, sent Jesus to bless you. இன்னொரு முறை சொல்ல, அதை கேட்டு நீங்க ஆமேன்னு சொல்லியிருக்கணும். அவர் தம்முடைய குமாரன் இயேசுவை அனுப்பினதை எதற்கு தெரியுமா? உங்களை ஆசீர்வதிக்க. அத்-, உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பினார். ஏ கிறிஸ்துமஸ் அவர் எதுக்கு தெரியுமா வந்தார்? உங்களை ஆசீர்வதி. எத்தனை பேர் இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல நம்புறீங்க அவர் வந்ததை என்னை ஆசீர்வதிக்க? And turning away every one of you from your iniquities. உங்கள் அக்கிரமங்களிலிருந்து உங்களை விடுவித்து உங்களை ஆசீர்வதிக்கவே குமாரன் இயேசு இந்த பூமியில வந்தார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆசீர்வாதமா இருக்கீங்களா? பக்கத்துல ஆசீர்வாதமா இருக்கேன், அதாவது சந்தோஷமா இருக்கேன். அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் எனக்கு இல்லை, ஆனா அவங்களுக்கு இல்லாத ஒண்ணு எனக்கு இருக்கு. ஹல்லேலூயா. ரெண்டு கோடி விலை உள்ள கார் எனக்கு இல்லை, ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? என் காரில் அங்கும் இங்கும் சத்தம் கேட்டாலும் நான் சந்தோஷமா இருக்கிறேன். எல்லாம் இருந்து சந்தோஷமா இல்லாமல் இருப்பதை விட சத்தம் கேட்கிற காரா இருந்தாலும் பரவாயில்ல, சந்தோஷமா இருக்கிறோமே.